ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல கையடை படலத்துல 18வது பாடல் பார்க்க போறோம். வந்த நம்பியை தம்பி தன்னொடும் முந்தை நான்மறை முனிக்கு காட்டி நல் தந்தை நீ தனித்தாயும் நீ இவருக்கு எந்தை தந்தனன் இயைந்த செய்க என்றான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். வந்த நம்பியை அவ்வாறு அருகு வந்து சேர்ந்த நம்பியாகிய ராமனை தம்பி தன்னொடும் ராமனை விட்டு நீங்காத தம்பியான இலக்குவனோடும் முந்தைய நான்மறை முனிக்கு காட்டி பழைய வேதங்களை அறிந்த நல் முனிவனாகிய விஸ்வாமித்திரனுக்கு காட்டி நல் தந்தை நீ தனித்தாயும் நீ இவர்க்கு இந்த குமாரர்களுக்கு இனி தாயும் தந்தையும் நீங்களேதாம். எந்தை தந்தனன் எந்தையே இவர்களுக்கு தங்களிடம் கொடுத்தேன். இயைந்த செய்க என்றான். இவர்களை கொண்டு இயைந்தபடி காரியங்களை செய்வீராக என்றான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல போன பாட்டுல எப்படி இவர்கள் பணியாட்கள் எல்லாம் கொண்டு போய் ராமர் கிட்ட சொல்லி ராமர் உடனே தசரதன் அந்த இருக்கக்கூடிய சபையில விஸ்வாமித்திரர் கிட்ட தசரதன் கிட்ட வந்து சேர்ந்தார் அப்படின்னு பார்த்தோம்ல. அதை தொடர்ந்து இந்த பாட்டுல ராமரையும் லக்ஷ்மணனையும் தசரதன் வந்து விஸ்வாமித்திரர்கிட்ட ஒப்படைக்கிறார். அதுதான் இது. இதுல ராமனை சொல்லும் பொழுது எப்பேற்பட்ட ராமன்னா வந்த நம்பியை அப்படின்னு சொல்றாரு. அதாவது சம்ஸ்கிருதத்துல பரிபூரணன் பரிபூரணி பூரணின்னு சொல்றோம்ல, இந்த சொல்லுக்கான நேர் தமிழ் பதம் வந்து நம்பி நங்கை. நம்பி அப்படின்னா எல்லா நல்ல குணங்களும் ஒரு சேர பரிபூரணமாக முழுவதுமாக பெற்றவன் அப்படின்னு அர்த்தம். அதனுடைய எதிர்பாலான நங்கை அப்படிங்கிறதுக்கு பரிபூரணமாக பெற்றவள் அப்படின்னு அர்த்தம். அதனால இங்க சகல நற்குணங்களும் கொண்ட ராமன் அப்படிங்கிறதுனால வந்த நம்பியை அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி தம்பி தன்னொடும் அப்படிங்கிற இடத்துல நம்ம லக்ஷ்மணன் அப்படின்னு அர்த்தம் பண்ணோம்ல. பொதுவாவே இது வந்து பொதுப்பட தம்பின்னு பொதுப்பட தான் சொல்லியிருக்காரு. அது சத்ருகுணனாவும் இருக்கலாம் பரதனாவும் இருக்கலாம்ல. ஆனா நம்ம லக்ஷ்மணன் ஏன் அர்த்தம் பண்றோம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சிறப்பு பெயர் பொது பெயர்னு ரெண்டு இருக்கு. இப்ப மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தா நிலமிசை நீடு வாழ்வார்னா அந்த இடத்துல சூரியகாந்தி பூ இல்லாட்டி மல்லிகை பூன்னு நம்ம அர்த்தம் பண்ணல, தாமரை இதய தாமரைன்னு தான் அர்த்தம் பண்றோம். அந்த மாதிரி மரம் அப்படின்னு சொன்னாலே தென்னை மரத்தை குறிக்கும். பொது பெயர் சொன்னாலே அதுக்குன்னு இருக்கு உரித்தான சிறப்பு பெயரை கொண்ட பொருள் என்னவோ அதை குறிக்கும். அதனால இந்த இடத்துல தம்பி அப்படின்னாலே அது லக்ஷ்மணனை தான் குறிக்குது.
அதே மாதிரி முந்தைய நான்மறை முனிக்கு காட்டி அப்படின்னா பழைய வேதங்கள் அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணோம்ல, அதுல ஏதோ புது வேதம் பழைய வேதம், வேதம் புதிது அப்படிங்கிற படத்துல வர்ற மாதிரி புது வேதம் பழைய வேதம்லாம் இல்ல, வேதம் ஒண்ணுதான் இங்க. ஆனா இப்ப முந்தைய நான்மறை அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னா, தொன்று தொட்டு பல காலங்களாக இருக்கக்கூடிய வேதம் அப்படிங்கிற அர்த்தம் வரும் விதமாக முந்தைய நான்மறை அப்படின்னு சொல்றாரு. அதனால பழமை வாய்ந்த வேதம் அப்படின்னு தான் அர்த்தம் பண்ணணும், பழசான வேதம் அப்படின்னு அர்த்தம் பண்ணக்கூடாது. அது எல்லாமே வேதத்தை பொதுவாவே நமக்கு வந்து மறைபொருள்னு அதை ஏன் சொல்றோம்? வேத சப்தங்கள் வந்து நம்ம இறைவனை உணர முடியும். ஆனா அது முழுவதுமாக அது கடவுளுடைய குணங்களை சொல்லுதா அப்படின்னு கேட்டா இல்ல. எதுவுமே கடவுளுடைய ஒரு கூறதானே நம்மளால உணர முடியும். ஏன்னா நம்ம வந்து அதை உணரக்கூடிய பக்குவத்துல நம்ம இல்ல. ஆனா இங்கே அது அந்த வேதங்கள் எல்லாமே அவருக்கு புரிந்தது, அறிந்தவர் அப்படிங்கறதுனால நான்மறை முனிக்கு காட்டி அப்படின்னு விஸ்வாமித்திரரை சிறப்பிச்சு சொல்றாரு. அதே மாதிரி இனிமே ராம லக்ஷ்மணர்களுக்கு நல் தந்தை நீ, தந்தையும் நீ தான் தாயும் நீ தான் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு எந்தை தந்தனன் அப்படின்னு வர்ற இடத்துல எந்தை அப்படிங்கிறது வந்து விழிச்சொல், அதாவது அழைக்கிறது. எந்தையே அப்படின்னு, என் தந்தையே அப்படின்னு விஸ்வாமித்திரர் பார்த்து தசரதன் சொல்றாரு. ஏதோ தசரத, அதாவது இவரனாலதான் எல்லாமே, எல்லா உலகத்துல இருக்கக்கூடிய ஜீவராசிகள் எல்லாத்துக்குமே தந்தை அவர் தான். ஏன்னா நிறைய உலக நன்மைக்காக அவர் நிறைய செஞ்சிருக்கார் அப்படிங்கிறதுனால என் தந்தையே அப்படின்னு அவர் கூப்பிடுறாரு விஸ்வாமித்திரனை. ஏய்ந்த செய்க என்றான் அப்படின்னா ஏய்தல் அப்படின்னா இணைத்தல், அதுக்கப்புறம் பொருந்துதல் அப்படிங்கிற பொருள் இருக்கு. அதனால இந்த இடத்துல பொருத்தமாக இருக்கும், என்ன பொருத்தமோ உங்களுக்கு என்ன பொருத்தம், இது வந்து தக்கது எது அப்படின்னு தோணுதோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. நம்ம இங்கிலீஷ்ல சொல்லுவோம்ல, do as you deem fit அப்படின்னு, உங்களுக்கு என்ன பொருத்தமோ அதை செய்யுங்க அப்படின்னு. அந்த மாதிரி நான் இது இனிமே நீங்க தான் அப்பா அம்மா இவங்களுக்கு நீங்க உங்களுக்கு என்ன பொருத்தமோ இவங்களை வச்சுன்னு செய்யுங்க அப்படின்னு ஒரு பொருள். இன்னொன்னு, இவர்களுக்கு எது பொருத்தமோ அதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லியும் கேட்கிறாரு. அப்படி எப்படி வேணா அர்த்தம் பண்ணிக்கலாம். செய்க அப்படிங்கிறது வியங்கோள் வினைமுற்று, அதாவது உத்தரவு பிறப்பிக்கிறாரு, நீங்க செய்யுங்க அப்படின்னு. அதாவது ஒண்ணு உங்களுக்கு இயைந்தது செய்யுங்க, இல்லாட்டி அவர்களுக்கு இயைந்தது செய்யுங்க அப்படின்னு எப்படி வேணா பொருள் வச்சுக்கலாம். இப்போ இதுல முனிக்கு காட்டி அப்படின்னு வர்ற இடத்துல காட்டுதல்னா என்ன, ராமர் பக்கத்துல தானே இருக்காரு, பார்த்தா அவருக்கு தெரியாதா? அப்படி இல்ல, சுட்டி காட்டுறாரு அப்படின்னு பொருள். அதனால இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, நம்பியை எப்படி பொருள் முடிவு எப்படி வரும்னா, நம்பியை தம்பியோடு காட்டி தந்தனன் இயைந்த செய்க என்று சொன்னார் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. வந்த நம்பியை தம்பி தன்னோடும் முந்தை நான்மறை முனிக்கு காட்டி நல் தந்தை நீ தனி தாயும் நீ இவர்க்கு எந்தை தந்தனன் இயைந்த செய்க என்றான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.